அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hasee's recipes Tamil.
ஒரு சில காரணத்தினால என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல, கொஞ்சம் லாங் கேப் ஆயிடுச்சு. பழைய மாதிரி உங்களுடைய சப்போர்ட் எனக்கு முழுமையாக கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு முழுமையான மோட்டிவேஷன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீரை வச்சு மூணு விதமான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் செகண்ட் ரெசிபியாக செஞ்சு காமிக்கிறது டூ இன் ஒன் ரெசிபி. கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரை நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா பன்னீரோட நல்லா கலந்து வரணும். அப்போ தான் நல்லா உப்பு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம ஏற்கனவே மசாலாவில் ஊற வச்சிருக்கிற பன்னீரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முதல்லையே பன்னீரில் தனியாக நம்ம மசாலா உப்பெல்லாம் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால அது நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேலு இப்போ நம்ம பன்னீரை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ மறுபக்கமும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு paneer sixty five சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக வந்திருக்கு. இப்போ நெக்ஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கலாம். இது டூ இன் ஒன் ரெசிபியாக நம்ம செய்ய போகிறோம். பன்னீரை இது போல் க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இதை நம்ம முதல்லையே ஆட் பண்ணிடலாம். நான் மறந்ததுனால நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முதல்லையே இதை நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் கால் கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கால் கப் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மிளகுடைய காரம் பிடிக்கும்னா நீங்கள் மிளகு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது மிளகு பவுடர். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எந்த பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கலாம். இதை நம்ம கையாலேயே இது போல் நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸுக்கு பதிலாக பிரெட் க்ரம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸை மிக்சியில் கூட பல்ஸ் கொடுத்து கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வந்து கையாலேயே க்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய பன்னீர் சூப்பராக நல்லா உப்பு பிடிச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய அந்த பன்னீர்லேருந்து பாதி அளவை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மீதி பன்னீரில் என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவில் ஃபஸ்ட்டு நம்ம டிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேலு கார்ன்ஃப்ளேக்ஸில் இது போல் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு லேயர் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா மறுபடியும் அந்த மாவில் ஒரு தடவை டிப் பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் மறுபடியும் பெரட்டி எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம மீதி இருக்கிற எல்லா பன்னீர்லையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேன் சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா பன்னீரையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். இது நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமேலே நம்ம மறுபக்கம் திருப்பி விட்டுறலாம். பன்னீர் அதிக நேரம் ஆகாது குக் ஆகிறதுக்கு. நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணோம்னாலும் அது ரப்பரி ஆயிரும். அதனால் நம்ம கொஞ்சம் நேரத்துலையே திருப்பி விட்டுறலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி விட்டு நல்லா இது போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இந்த அளவு நல்லா கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆனோனையும் இப்போ நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாஸோடு வச்சு சாப்பிடும் போது அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்கள் சண்டே ஈவினிங் ஸ்பெஷலாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பசங்க இனி வெளியில் வாங்கி தர சொல்லி கேட்கவே மாட்டாங்க. பாருங்கள் இது எவ்வளோ சூப்பராக வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நெக்ஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பன்னீர்லேருந்து பாதி அளவு நம்ம எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அந்த பாதியை எடுத்துக்கலாம். நம்ம மாவு ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மாவையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீரை இந்த மாவில் நல்லா டிப் பண்ணி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மேலே ஒன்றொன்னா இது போல் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ மறுபக்கம் திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலரில் கலர் சேஞ்ச் ஆனோடனையும் இதை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய பன்னீர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பன்னீர் ஃப்ரை ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லா பேருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனல் ஹசீஸ் ரெசிபிஸ் தமிழை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.